பூவார் சென்னி மன்னன் எம் புயங்கப் பெருமான் சிறியோமை ஓவாது உள்ளங்கலந்து உணர்வாய் உருக்கும் வெள்ளக்கருணையினால் ஆவா என்னப்பட்டு அன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒருப்படுமின் போவோம் காலம் வந்தது காண் பொய்விட்டு உடையான் கடல் புகவே. புகவே வேண்டாம் புலன்களின் நீர் புயங்கப் பெருமான் பூங்கடல்கள் மிகவே நினைமின் மிக்கவெல்லாம் வேண்டா போக விடுமின்கள் நகவே ஞாலத்துள் புகுந்து நாயே அனைய நம்மையாண்ட தகவே உடையான் தன்னைச் சார தளராதிருப்பா தாந்தாமே. தாமே தமக்குச் சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் எமதார் பாசமார் என்ன மாயம் இவை போக கோமான் பண்டைத் தொண்டரொடும் அவன் தன் குறிப்பே குறிக்கொண்டு போமாறு அமைமின் பொய் நீக்கிப் புயங்கனாழ்வான் பொன்னடிக்கே. அடியாரானீர் எல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை கடிதேரடியே வந்து அடைந்து கடைக்கொண்டு இருமின் திருக்குறிப்பை செடிசேர் உடலை செல்ல நீக்கி சிவலோகத்தே நம்மை வைப்பான் பொடிசேர்மேனி புயங்கந்தன் பூவார் கடற்கே புகவிடுமே. விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை. உடையான் அடிக்கீழ் பெருஞ்சாத்தோடு உடன் போவதற்கே ஒருப்படுமில் அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவு அடையாமே. அணியார் கதவு அடையாமே. புடைபட்டு உருகி போற்றுவோம் புயங்கனாழ்வான் புகழ்களையே. புகழ்மின் தொழுமின் பூப்புனைமில் புயங்கந்தாளே புந்தி வைத்திட்டு இகழ்மில் எல்லா அல்லலையும் இனியோரிடையூறு அடையாமே. திகழும் சீரார் சிவபுரத்துச் சென்று சிவந்தாள் வணங்கினாம் நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே.
நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. பொற்பால் ஒப்பாம் திருமேனி புயங்கனாழ்வான் பொன்னடிக்கே நிற்பீரெல்லாம் தாழாதே. நிற்கும் பரிதே ஒருப்படுமின் பிற்பால் நின்று பேழ்கணித்தால் பெறுதற்கு அரியன் பெருமானே, பெறுதற்கு அரியன் பெருமானே. பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்கப் பெற்றீர்கள். அருமாலுற்று பின்னை நீர் அம்மா அழுங்கி அறத்தாதே. திருமாமணி தேர் திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து திருமாலரியார் திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே. சேரக் கருதி சிந்தனையை திருந்த வைத்துச் சிந்திமின் போரிற் பொலியும் வேற்கண்ணாள் பங்கன் புயங்கன் ஆருளமுதம் ஆரப் பருகி ஆராத ஆர்வம் கூற அழுந்துவீர். போரப் புரிமின் சிவன்கடற்கே பொய்யிற் கிடந்து புரளாதே. புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்து ஆளாகாதீர். மருள்வீர் பின்னை மதிப்பாரார் மதியுட்கலங்கி மயங்குவீர். தெருள்வீராகில் இது செய்மின் சிவலோக கோன் திருப்புயங்கன் அருளார் பெறுவார் அகலிடத்தேயே. அந்தோ அந்தோ அந்தோவே.